காதலிக்க ஆரம்பிச்சிட்டாலே அவருடைய சுபாவம்லாம் மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கூஜாவா இருந்திருப்பான், அது வரைக்கும் கூஜாவா இருந்திருப்பா. அதுக்கப்புறம் அவளுடைய நட, உடை, பாவனை எல்லாமே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மிடுக்கா இருக்கும். கவனிச்சிருக்கிறீங்களா? என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? உங்களையும் என்னையும் அழகில்லாம, அறிவில்லாம, படிப்பு இல்லாம, உயர்வு இல்லாமலே லவ் பண்ண ஒரே லவ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஆமென் சொல்லுவீங்களா? கர்த்தர் உங்களை என்னையும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாத்துகிறதற்கு முதல்ல என்ன பண்ணார்னா அவர் அன்பு கூர்ந்தார். இந்த அன்பு சாதாரண அன்பு இல்ல, ரத்தத்தாலான அன்பு. அல்லேலூயா. நம்ம ஆளு காம விகாரத்தை தீர்த்து கொள்ளுகிறதற்காக எப்படியாவது அந்த பொண்ணை கவரணும், எப்படியாவது அந்த பையனை கவரணும், ஒரு முறையாவது அவங்களை நம்ம அனுபவிச்சிடணும்ன்ற அந்த அசுத்த இச்சையான அன்பு இருக்கிறதுனால கையா இருப்பான், காலை இருப்பான், முடிஞ்சா மத்தவன் கையை கூட அறுத்து அந்த ரத்தத்தினால லவ் லெட்டர் எழுதுவான். கொசு அடிச்சு கொசு ரத்தத்துல கூட அதுல வச்சு என்ன பண்ணுவான், லவ் லெட்டர் எழுதுவான். ஏன்னா இந்த மாம்சத்தை அனுபவிக்கணும்ன்ற அந்த இச்சையினால. ராஜா நீ சொல்லலாம் என் காதல் இருதயத்துல இருந்து வந்ததுன்னு. ஏன் உன் கண்ணு கருப்பா இருக்கிற பையனை பொண்ணை லவ் பண்ண மாட்டுது, தேங்காய் துருவுற மாதிரி பல்லு இருக்கிற பையனையோ பொண்ணையோ லவ் பண்ண மாட்டுது, கையோ காலோ வராதவங்களை லவ் பண்ண மாட்டுது, இளம் வயதிலேயே வழுக்க விழுந்தவ மேல ஏன் உனக்கு காதல் வரல? ஏன்னா உன் காதல் வர்றது இங்க இருந்து இல்ல, இங்க இருந்து வருது. பேபி உனக்காக என் உயிரே கொடுப்பேன்னுவான், உயிரெல்லாம் கொடுக்க மாட்டான், உயிரை தான் எடுப்பான். நான் சொல்ற புரியுதுங்களா? நீ தான் என் உசுருன்னு அவன் சொல்லுவா. ஆனா தலைமையில இருக்கிற இந்த கொசுரை போல கூட உன்னை என்னையும் நடத்த மாட்டா. கர்த்தர் ரத்தம் சிந்தி உங்களையும் என்னையும் நேசிச்சார். ஆமென் சொல்லுவீங்களா? ஆண்டவர் உங்க மேல என் மேல அன்பை காட்டினது எதால தெரியுமா? கடைசி சொட்டு ரத்தம் கூட தனக்காக வச்சுக்க கூடாதுன்னு அவர் இருதயத்தை பிளந்து, வெளாவை பிளந்து, அந்த இருதயத்திலிருந்து ரத்தம் பீச்சி அடித்து அவருடைய இருதயத்திலிருந்து கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி கடைசியில தண்ணீர் வெளியே வந்துதான். கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து தான் சொல்றாரு, அவர் ரத்தத்தை சிந்தி உங்களை என்னையும் அன்பு கூர்ந்து அந்த ரத்தத்தினால உங்களை என்னை என்ன பண்ணாராம், பாவங்களற நம்மை கழுவுனாராம்.